அண்ணன் மூணு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அண்ணன் யாரு? ஸ்டாலின் அண்ணன் மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. மூணாயிரம் ரூபாய் ஒரு சாரி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி. எப்படின்னு கேட்குறீங்களா? நான் தான் போய் வாங்கின்னு வந்தேன். ஏன் சிஸ்டர் வெளியே போயிட்டாங்க. அன்னைக்கு டேட்டுனா அன்னைக்கு தான் வாங்கணுமா. இதில் வேற போட்டி எங்கள் வீட்டில், மூணு பேருக்கு போட்டி. யார்? ரேஷன் கார்டில் என் பேர் இருக்குது. யார்? ஏஞ்சல் கேட்குறேன், என் பேருக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலாம் நானே போய் கைரேகை வச்சு வாங்கிட்டு வந்துடுவேன். சரி, இவங்க இல்லையா, நான் போ ஸ்டாலின் அண்ணாட்ட கேளுங்க, அவர் தெரியும் நான் பாஸ்டர்னு உங்களுக்கு. உங்க ஸ்டாலின் அண்ணாட்ட கேளுங்க, போய் முதலமைச்சர்கிட்ட கேளுங்க பாஸ்டர், அவர் கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை உங்களுக்கு தருவார் அப்படின்னு. கண்டிப்பா அடுத்த வருஷம் தருவாருன்னு சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நான் பேசிருக்கிறது அவர் பார்த்தா கூட பரவாயில்ல, யாராவது சொன்னாலும் பரவாயில்ல, பாஸ்டருங்களுக்கு அடுத்த வருஷம் ஜென்ஸுங்களுக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு தட்டுமே, ஒரு சட்டையாவது தரட்டுமே, வேட்டி கொடுக்குறாரு சட்டை தரட்டுமே. அதான் சொன்ன, அங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன், நீங்க எல்லாம் ஒழுங்கா பேசாம ஓட்டு போடுங்க, அடுத்த வருஷம் கொஞ்சம் நிறைய செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஹல்லேலூயா. ஆனா கொண்டாந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கேட்டா நீயே வச்சுக்கோன்ட்டாங்க. எப்படி அது பெருந்தன்மையா சொல்றதா? மூவாயிரம் ரூபாய் நீயே வச்சுக்கோன்னு என்ன அர்த்தம்? கோமா மூவாயிரம் ரூபாய் நீயே வச்சுக்க, எனக்கு வேணாம், உன்னை யார் போய் வாங்கின்னு வர சொன்னது? ஆஹா, சரி கொடுத்துட்டேன், நீயே வச்சுக்கோ, முடிஞ்சு போச்சா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த இந்த மூவாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு வீடு தேடி வந்து டோக்கன் கொடுத்துட்டாங்க. அன்னைக்குள்ளே வாங்கலைன்னா அந்த நன்மையை நம்ம என்ன பண்ண முடியாது, கவர்மெண்ட் கொடுக்குற நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி. இதுல வேற ரெண்டு பேர் எப்படின்னா, நீ போய் நில்லு, உனக்கு கால் வலிச்சா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வர்றேன். எப்படி முதல்ல போய் ஒரு ஆள் நின்றுடும், இன்னொரு ஆள் போய் யாரோ சிரிக்கிறாங்க சிஸ்டர், அப்படி யாராவது போனாங்களா என்னன்னு தெரியல, போயிட்டு நீ நில்லு, நான் அதுக்கப்புறம் வரேன். இப்போ அந்த நன்மையை வருஷத்துல ஒரு நாள் கிடைக்கிற அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கே முன்னாடி ஒரு டோக்கனு, அது இருந்தாதான் பணம், அது என்ன தேதி போட்டாங்களோ அந்த தேதியில வந்தாதான் அந்த பணம் இல்ல, அப்படி பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் அந்த குடும்பத்திலே யார் இருக்கிறார்களோ அவர்கள் போனாதான் அந்த கை ரேகை வேலை செய்ய, வேற யாரும் அதை வாங்க முடியாது. டோக்கன் இருக்கிறதுக்காக யாரும் ஒருத்தர் வாங்கிட முடியாது. இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்ததுனால நீங்கள் நானும் பரலோகம் போயிடும்னு சொல்ல முடியாது. அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ, வேதம் என்ன சொல்லுகிறதோ, அது எப்படி நடக்க சொல்லுகிறதோ, அது என்ன செய்ய சொல்லுகிறதோ, அத்தனையும் செய்தால்தான் அந்த நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். அல்லேலூயா.